நீங்க upi மூலயமா அடிக்கடி பேமெண்ட் பண்றவங்களா அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்க நிறைய டைம் வந்து இந்த மாதிரி இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது கடைக்கு போவீங்க, பேமெண்ட் பண்ணுவீங்க, ஆனா உங்களால வந்து இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போதுமான பணம் இல்லைங்கிற காரணத்தினால. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பர்ஸும் நீங்க எடுத்துட்டு போகல அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். இந்த விஷயத்தை அவாய்ட் பண்றதுக்காக யூபிஐல இருந்து இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதாவது upi now pay later அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ஏறக்குறைய எல்லா பேங்க்குமே வந்து ப்ரொவைட் பண்றாங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா ஜிபே, பேடிஎம், பிம் இந்த மாதிரி ஆப் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்கு. அதாவது நீங்க இப்ப பேமெண்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு டைம் பீரியட் இருக்கு. அதாவது கிரெடிட் பீரியட் கொடுக்குறாங்க, கிரெடிட் கார்டு மாதிரியே ஒரு 45 டேஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த 45 டேஸ் வரைக்கும் சில பேங்க் வந்து எந்த சார்ஜஸும் பண்றது இல்ல, சில பேங்க் வந்து சார்ஜஸ் இருக்கு. அதாவது சில சர்வீஸ் ஃபீ, ஆக்டிவேஷன் ஃபீ, அது மட்டும் இல்லாம இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே வந்து அப்ளிகபிள் இருக்கு. ஸோ இந்த ஃபெசிலிட்டி நீங்க யூஸ் பண்ணி கூட நீங்க உங்களோட பேமெண்ட்டை நீங்க பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க.